makeup artist அஷ்மிதாவுடைய கணவரான ஸ்ரீ விஷ்ணுவை நம்ம எல்லாருக்குமே தெரியும். சில மாதங்களுக்கு முன்னாடி கூட தன்னுடைய ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு ஆபாசமா மெசேஜ் அனுப்புனதா அவரை பத்தி ஒரு வீடியோவும் வெளிவந்து அது பயங்கர வைரல் ஆச்சு. இதை தொடர்ந்து அந்த வீடியோல இருக்கிறது நான் தான், என்னை அடிச்சுதான் அந்த மாதிரி சொல்ல வச்சாங்க, என் உயிருக்கு பயந்துதான் அந்த வீடியோல நான் அப்படி பேசியிருந்தேன்னு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டையுமே விஷ்ணு கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா ஒரு பேட்டியில அஷ்மிதாவை பத்தி பகிரங்கமா சில விஷயங்களை ஸ்ரீ விஷ்ணு ஷேர் பண்ணிருக்காரு. அதுல பேசும்பொழுது அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, அந்த வீடியோல இருக்க மாதிரி அந்த பொண்ணு கிட்ட நான் பேசினது உண்மைதான். அந்த பொண்ணும் என்ன பாலியல் ரீதியான உறவுக்கு கூப்பிட்டு இருந்தா நான் கண்டிப்பா ஓகேன்னு தான் சொல்லியிருப்பேன். நான் அஷ்மிதாவுக்கு துரோகம் பண்ணிட்டு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா அப்படி கிடையாது. அஷ்மிதாக்கு தெரிஞ்சே நான் சில பேர் கூட பாலியல் ரீதியான உறவுல இருந்திருக்கேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அஷ்மிதா டி கிரேட் மூவில தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்க ரெண்டு பேரும் லிவிங்ல இருக்கும் பொழுதே இவங்க டி கிரேட் மூவில நடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரிய வந்தப்போ நான் ஏன் இப்படி பண்றேன்னு சண்டையும் போட்டிருக்கேன். அந்த சமயத்துல அந்த மாதிரியான படங்கள் நடிக்க வேண்டாம்னு அவங்கள அதுல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்ததே நான் தான். அஷ்மிதாவுக்கு நான் நிறைய பண உதவியும் பண்ணிருக்கேன்னு விஷ்ணு சொல்லியிருக்காரு. நாங்க லிவிங்ல இருக்கும் பொழுதே அஷ்மிதா கன்சீவ் ஆயிட்டாங்க. என்னுடைய மகளுக்காக மட்டும்தான் அவங்கள நான் திருமணமும் பண்ணிக்கிட்டேன்னு விஷ்ணு சொல்லியிருக்காரு. என்ன அஷ்மிதா நிறைய கொடுமைகள் பண்ணிருக்காங்க. அந்த கொடுமையெல்லாம் பார்த்துதான் என் ரெண்டு குழந்தைங்களும் பயந்துகிட்டு அவங்க கூட இருக்காங்க. இப்பவும் என்னுடைய பொண்ணு என்னதான் அப்பா அப்பான்னு தேடிட்டு இருப்பான்னு சொல்லியிருக்காரு. அஷ்மிதா ஒன்றும் ஒழுங்கு கிடையாது. அஷ்மிதா எங்களுடைய பிளாட்ல இருக்க ஒரு உயர் அதிகாரி கூட affairல இருக்கா. அந்த உயர் அதிகாரியுடைய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி தான் என்னை ஃப்ரெண்ட்ஸை விட்டு அடிக்க வச்சு அந்த வீடியோவை மக்கள் முன்னாடி பிரபலப்படுத்திட்டா. நான் பண்ண ஒரே தப்பு அவ விபச்சாரின்னு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதான்னு சொல்லியிருக்காரு. அஷ்மிதாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒன்றும் ஒழுங்கு கிடையாது. அவங்களும் அவ கூட சேர்ந்து பார்ட்டி பண்ணுவாங்க. அப்படி பார்ட்டி பண்ணும் போதெல்லாம் ரொம்பவே ஆபாசமா பேசிப்பாங்கன்னு ஸ்ரீ விஷ்ணு அந்த இன்டர்வியூல பேசியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.